எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து முதல் முப்பது தேதி வரை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் மற்றும் எந்த நிலைகளிலே சற்று கவனமாக இருந்தால் சிறப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். உங்களுடைய ஏழரை சனி காலத்திலே இப்போது பாதசனி காலத்திலே இருக்கிறீர்கள். இந்த பாதசனி காலத்திலே சற்று கூடுதல் கவனம் இருந்தால் வெற்றிக்கான வாய்ப்புகள் இனி மெதுமெதுவாக துவங்கும். அதனால்தான் மிராக்கல்ஸ் த்ரூ டிவைனிட்டி, அதாவது இறை தத்துவம், இறைவன் மீது நாட்டம், உண்மையின் மீது அன்பு பக்தியோடு இருக்கும்போது நிச்சயமாக வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். பக்தி கொண்டு உச்சம் தொடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பக்தி என்பது ஒரு பொருளின் மீது உண்மையான உள்ளன்போடு ஒரு காதலோடு செயல்படுவதுதான் பக்தி. அது தெய்வத்தின் மீது இருக்கும்போது மிக அற்புதம், வாழ்க்கையிலே வளர்ச்சி என்பது இருக்கும். இந்த நாட்கள் பத்து முதல் முப்பது வரை இந்த ஜூனிலே பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசி நாலாம் இடத்திலிருந்து, ராசியிலிருந்து நாலாம் இடத்துல வைகாசி சூரியனாக இருப்பவர் மாற்றம் பெற்று ஐந்தாம் இடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர கதியிலே உங்களுடைய ராசியை பார்ப்பது, ராசியில் குரு இருப்பது பல விஷயங்களிலே சிறப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் சில விஷயங்களிலே கவனம் தேவை. காரணம், ஒரு சர்ப்ப யோகம் என்பது அமைந்திருக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஆகையினாலே எதிலும் சற்று நிதானம், பொறுமை தேவை. காரணம், மூன்று கேந்திரங்களிலே இந்த நாட்களில் துவக்கத்திலேயே சுபர்கள் அல்லாத கிரகங்கள் அமைந்திருப்பது சற்று கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட அந்த கவனத்தோடும் பக்தியோடும் உள்ளன்போடும் இருந்து விட்டால் நபாச யோகங்களினுடைய அந்த அற்புதம், ஏழு கிரகங்கள் ஆறு நிலைகளிலே இருப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும், ராகு கேதுவை தவிர்த்து. இது உங்களுக்கு கை பணத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு, புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே சமயத்துல வெற்றியை பெறுவதற்கான பொது அமைப்புகளை எல்லாம் தருகிறது. அதே போல் ராகு மற்றும் புதன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை பார்க்கும்போது நிச்சயமாக வெற்றிக்கான வழிகளை தருகிறது. ஒரு மிருதங்க யோகம் என்று சொல்லலாம். அதனால் வெற்றிக்கான வழியை உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. குரு புதன் இரண்டுமே அந்த நிலை இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது பொறுமையாக சாதுவாக இருக்கும்போது, சாது என்றால் என்ன, நான் சொல்வது ஒரு முனிவர் எப்படி இருப்பாரோ, யோசித்து ஒரு செயலை செய்வாரோ, அப்படி செய்யும் போது நிச்சயமாக வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் மூன்று நான்கு என்று பரிணமித்து சிறப்புகளை தரக்கூடிய மாதமாக இது அமைகிறது.
பொதுவில் பார்க்கும்போது உடல் நலத்தில மிக கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் பெண்களாக இருக்கும்போது நிச்சயம் கவனம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த இருபது நாட்களை பொறுத்தவரை இந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சற்று ஏற்ற தாழ்வுகள் காணக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஈகோ, நாம் தான் உயர்ந்தவர் அல்லது விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்ற நிலைகள் மனம் இருக்கும்போது தடுமாற்றம், ஏற்றம், இறக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே அதிலே சற்று கவனம். பொதுவில் பண விஷயங்களை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கும். ஒரு தொழில், ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த லாபம் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் புதிய ஒப்பந்தங்களிலே சற்று கவனம், அலசி ஆராய்ந்து வல்லுநர்களை கேட்டு அது ஏற்கலாமா வேண்டாமா என்று ஏற்க வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரை முழுவதுமே இந்த இருபது நாட்களும் எதிரிகளினுடைய நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அறியாமலேயே நீங்கள் எது நடக்காது என்று நினைக்கிறீர்களோ அதை எதிரிகள் நிகழ்த்தி காட்டக்கூடிய அந்த அமைப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆகினாலே கவனமாக இருக்க வேண்டும். ஒப்பந்தங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது, புதிய ஒப்பந்தங்களுக்கு. ஆனால் தவறான அல்லது வருங்காலத்திலே சிக்கலை தந்துவிடக்கூடிய ஒப்பந்தங்களிலோ அல்லது தேவையற்ற நபர்களோடு, அதாவது ஏதேனும் ஒன்றை சாதித்து விடலாம் என்று ஒரு சோதனைக்குள் நீங்களே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் தான் சொன்னேன், ஈகோவிலிருந்து வெளிவரும் போது வெற்றிக்கான வாய்ப்பை தரக்கூடிய கிரகநிலை, இல்லை என்றால் இழப்புகளை சந்திக்கக்கூடிய அவமானங்களை கூட ஏற்படுத்தக்கூடிய நிலை. அதனால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய ராசியில் ராகு இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை குருவினுடைய பார்வை வக்கரகதி பார்வையாக இருக்கும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். எது நல்லது என்று நினைத்து முடிவெடுக்கிறீர்களோ, எதை திடீரென்று ஏதோ ஒன்று வேகமாக இந்த ராகு ராசியில இருக்கும்போது ஒரு வேகமான ஒரு முடிவை எடுத்து விடலாம் அல்லது ஒரு பெரிய முடிவுகளை எடுக்கலாம் என்று நினைக்கும் போது அதில் கவனத்தோடு, திறமையோடு, நிதானத்தோடு. அதனால் தான் சொன்னேன், அதிசயங்கள் நிகழ நிதானம் தேவை என்கின்றேன். உங்களுடைய முடிவுகள் உங்களுடைய திறமையை பாதித்து விடலாம். உண்மையிலேயே திறமைசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள், அன்பு பண்பு உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்திலே எதனால் கெடுவீர்கள் என்றால், முப்பத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு முன்பு எப்படி ஒரு சூழ்நிலை அமைந்ததோ அது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று கூட உங்களுக்கு சொல்வேன். அதனால்தான் இந்த கேது செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் அப்படி சொல்வேன். இந்த மாதம் முழுக்க அப்படித்தான் இணைந்திருக்க போகிறது. இந்த காலத்திலே ஏதேனும் ஒரு சிக்கல், குழப்பம், தடுமாற்றத்திற்குள் சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் அந்த குழப்பம் தொடர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினாலே சிக்கல் குழப்பங்களிலிருந்து வெளியேற வேண்டும்.
அதுதான் உங்களுக்கு நல்ல சிறப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் எதனால் சிக்கல் வரும் என்றால், உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்களுடைய உறவுகள், வாழ்க்கை துணை, அது மட்டுமல்லாக வழித்துணை. உங்களோடு நீங்கள் ஏதோ வாகனத்தில் சென்று கொண்டிருப்பீர்கள், லிப்ட் கேட்டு வருவான் ஒருவன், அவன் செய்துவிடக்கூடிய சிக்கல் நீங்கள் அனுபவிப்பீர்கள், அவன் ஓடிவிடுவான். ஆகினால் இது போன்ற நிலைகளிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும், குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக ராகு உங்களுடைய ராசியிலே இருக்கும்போது, கேது ஏழாம் இடத்துல செவ்வாயோடு இணைந்திருக்கும் போது குழப்பமற்ற சிந்தனை, அந்த குழப்பம் இல்லாத சிந்தனை என்று சொல்லும் போதே உங்களால் சில விஷயத்தை சிந்தித்து செயல்பட முடியவில்லை, படபடப்பு இருக்கிறது, இல்லை என்றால் தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டாலும் கூட ஒரு குழப்பத்தை தந்துவிடக்கூடிய சூழ்நிலையாக கிரகங்கள் இருக்கிறது. அதனால் ஒரு நல்ல ஆலோசகரை வைத்து செயல்படுவது என்பதே சிறப்பை ஏற்படுத்தும். கும்பராசி கும்ப லக்னத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது ராசியும் கும்ப ராசியும் கும்பம் லக்னமும் கும்பம் என்றால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. பெண்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக தென்படுகிறது. அதனால் அவற்றிலே சிறு பிரச்சனை என்றாலும் மருத்துவரினுடைய உதவியை நாடி கை வைத்தியம் செய்கிறேன் என்று கை காசிற்கு பங்கம் விளைவித்துக் கொள்ளக்கூடாது. அதேபோல் ஆண்களாக இருந்தாலும் சரி, உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, ஏதேனும் நீண்ட நெடுநாட்களாக தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய நோய்கள், அதை கொடிய நோய்கள் என்றே வர்ணிக்கலாம். ஆகையினால் கொடிய நோய் வரிசையிலே இருக்கக்கூடிய இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை, டயபெட்டிஸ் அல்லது வேற ஏதேனும் ஒரு நோய்க்காக தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் ஒரு பரிசோதனை செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு ஆறுதல் விஷயம் என்ன, இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதுவும் வக்கரகதி பெறக்கூடிய ஜூன் ஒன்பதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்திகளுக்கு ஏற்ப சில மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் தரலாம். ஏற்றங்களை சிலருக்கும் இறக்கங்களை சிலருக்கும் தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய சில விஷயங்களை, ஒரு சிக்கல்களை புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் செயல்படுத்தினால் அன்றி இந்த காலகட்டத்திலே வெற்றியை நோக்கி வளர்ச்சிக்கான வளர்ச்சி காண வேண்டிய காலத்தில வளைந்தே கொடுக்காமல் நிமிர்ந்தே நிற்கக்கூடிய அந்த நிலை என்பதை இரண்டாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு தருவதில்லை. ஆகையினால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்பு உங்களுடைய ராசியிலேயே மூல திரிகோணம் பெற்று சனி பகவான் ஏழரை சனியில ஜென்மச்சனியாக இருந்திருந்தாலும் கூட சில ஏற்றங்களை காண்பதற்கான வழிவகைகள் இருந்திருக்கும். இப்போது பல ஏற்றங்களுக்கான வழிகள் துவங்கும். ஆனால் உங்களுடைய போக்கு, உங்களுடைய மனநிலை, உங்களுடைய சிந்தனை நேர்மறையாக இல்லை என்றால் அவற்றை பாதிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் முற்றிலுமாக உங்களுடைய சிந்தையை வியாபார வளர்ச்சியிலே செலுத்தும் போது வெற்றி என்பது இருக்கும்.
திட்டமிட்டு ஒரு விஷயத்திலே ஈடுபடும் போது வியாபாரத்தில் வெற்றி என்பது இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல நிலை என்பது இருக்கிறது. குறிப்பாக கல்லூரி பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல வழிகாட்டுதல், குட் கைடன்ஸ், நல்ல கல்லூரியில இடம், நல்ல பள்ளிக்கூடத்தில் இடம் என்று கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வெற்றிக்கான வழியை அது பெற்று தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இருந்தாலும் ஆசிரியர்கள், உங்களுடைய கைடு, மென்டார் என்று யாரை வைத்திருக்கிறீர்களோ, உங்களுடைய நலம் விரும்பிகள் யாரோ அவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது மிக முக்கியம். ஒருவருடைய ஆலோசனையோ அல்லது ஒருவருடைய வழிநடத்தலோ தொடர்ந்து உங்களுக்கு, அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துகிறது என்றால் அந்த விஷயத்திலிருந்து வெளிவருவதற்கு ஏற்ற காலமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதிசயங்கள் நிகழ நிதானமும் தேவை. அதே சமயத்துல நல்ல ஒரு யுக்தியை கையாண்டு எந்த கைடன்ஸ் சரி வரவில்லையோ, எந்த வழிகாட்டுதல் சிக்கலை தருகிறதோ அதிலிருந்து வெளியேற வேண்டும். போட்டித் தேர்வுகள் மாணவர்கள் ஏதேனும் யூபிஎஸ்சி அல்லது டிஎன்பிஎஸ்சி போன்ற அல்லது வங்கி தேர்வுகளிலே ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் முயற்சி என்பது தேவை. இந்த மாதத்திலே உடனடியாக வெற்றி கிடைக்கவில்லை என்றால் மனது தளர விடாமல் மேலும் சில முயற்சிகள் செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். பொறுமை என்பது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு தந்துவிடும். உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சில நிலைகளிலே முரண்பாடு முரண்பாடு அதாவது ஏதேனும் நீங்கள் ஒன்று சொன்னால் அவர்கள் முள்ளொன்று நினைத்து அவர்கள் ஏதேனும் புறம் ஒன்று செய்து உங்களை சிக்கலிலே ஆழ்த்தி விடக்கூடிய அமைப்பு என்பது வாழ்க்கை துணையின் காரணமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தால் பெண்ணினால் வாழ்க்கை துணை மனைவினால் பிரச்சனை, மனை பெண்ணாக இருந்தால் கணவன் ஏதேனும் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய விஷயத்தினால் சங்கடம், தர்ம சங்கட நிலைகள் வரும். அது வராமல் இருப்பதற்கு கவனத்தோடு இருக்க வேண்டும். நேர்மையை தவிர வேற ஏதேனும் விஷயங்களிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த நேரத்துல முற்றிலுமாக நீங்கள் துறக்க வேண்டிய விஷயம் என்றால் முதலில் நான் சொன்னது போன்று அந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற விஷயங்களிலிருந்து வெளிவரும் போது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து முக்தி கிடைத்து மன நிம்மதி ஏற்படும். இவற்றை புரிந்து செயல்படும் போது, நல்ல புரிதலோடு இருக்கும்போது வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை, வாழ்க்கை துணையோடும் பிரச்சனை இல்லை. திருமணம் ஆகாமல் வரன் தேடிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல ஏதேனும் ஒரு திருமண வாய்ப்பு என்பது அமையும். அதிலே சற்று சிறப்பு கவனம் செலுத்தினால் நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்துல அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடிய அந்த நிலை எப்போதுமே மாறாமல் வைத்திருக்க வேண்டும். அந்த காதல் உணர்வு என்பது திருமணமானவர்களுக்கு மத்தியிலும் சரி, அல்லது திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் மத்தியிலும் சரி, நிச்சயமாக நிலைத்திருக்க வேண்டும்.
எதையுமே ஆழமாக சொல்கிறேன் என்று அந்தரங்க ரகசியங்களை விட்டு சொல்வதோ அவற்றை தவிர்ப்பது நல்லது. எது இருந்தாலும் ஏழாவது வீட்டிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது வியாபார துணை அல்லது வேலை இடத்தில சிறு சிறு பதற்றங்கள், அவ்வப்போது ஏதேனும் மனக்கசப்புகள் ஏற்படலாம். இந்த பதற்றத்தை அதிக அதிகரித்து கொள்ளாமல், அது சிக்கலாக்கி கொள்ளாமல் ஒரு பக்குவப்பட்ட மனதோடு இருப்பது, நல்ல ஆலோசனையை பெறுவது, தெய்வ பக்தியோடு பொறுமையாக அணுகுவது என்பது வெற்றியை தரும். நண்பர்கள் மற்றும் உங்களோடு பணிபுரிபவர்கள், அவர்களோடு செல்லக்கூடிய பயணங்கள், சிறு சிறு பயணங்கள் கூட அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட பயணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தரும். உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்று முதலிலேயே நான் சொல்லிவிட்டேன். வேலை காரணமாக, கல்வி காரணமாக வெளியூரிலே இருக்கக்கூடிய, வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய, வீட்டிலிருந்து வெளியிலே தங்கி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் வீட்டிற்கு திரும்பக்கூடிய அந்த நிலை என்பது இருக்கும். இதனால் குடும்பத்திலே அந்த ஒன்றிணைந்த அந்த நிகழ்ச்சி என்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஏதேனும் பிரச்சனை, குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் பற்றிய ஏதேனும் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் தென்படலாம். எல்லாவற்றிற்கும் நல்ல வழிகள் இருக்கும். நல்ல வழிகளிலே பயணப்படும் போது அந்த இலக்கும் நல்ல அமைப்பாக இருக்கும். அல்ல வழிகளிலே அல்லாத வழிகளிலே பயணப்படாதீர்கள். கோபம் என்பது நமக்கு நாமே தந்து கொள்ளக்கூடிய தண்டனையாக இருக்கும். எதிலும் கோபம் கொள்வது என்பது கூடாது. இந்த நேரத்துல ராகு ராசியில், அதாவது கோச்சார ரீதியிலே ராகு ராசியிலே இருப்பது என்பது சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே உங்களுடைய ராசியில் கேது இருக்கிறார் அல்லது பன்னிரெண்டிலே கேது என்றால் மிக கவனத்தோடு மிக பொறுமையோடு, ஒரு அடிக்கடி ஒரு டயலாக் கேட்போம், துப்பினால் துடைத்துக் கொள்வேன் என்று ஒரு டயலாக் பிரபலமானது சென்ற வருடங்களிலே. அது போன்ற ஒரு நிலையில் இருந்தாலும் தவறில்லை. ஏனென்றால் வருங்காலத்தை வசந்தமாக்கிக் கொள்ள சில சங்கடங்களை கிரகங்கள் தரக்கூடிய நிலையை பொறுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக கேது உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே ராசியில் இருந்தால் அல்லது பன்னிரெண்டிலே இருந்தால் கூடுதல் கவனம், எச்சரிக்கை என்பது தேவை. ஒரு பிரச்சனை என்றால் உண்மை நண்பர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது நிச்சயமாக ஏதேனும் ஒரு மன சுமையை குறைக்கக்கூடிய நிலையை தரும். உடல் நலத்திலே மீண்டும் சொல்கிறேன், ஈகோவை விட்டொழியுங்கள். உடல் நலத்தின் மீது கூடுதல் கவனம். உணவு, உடல் நலம், உறக்கம் இவற்றிலே கூடுதல் கவனம் தேவை. மாதத்தினுடைய அந்த மூன்றாவது வாரம், அதாவது ஒரு பதினைந்தாம் தேதிக்கு பின்பாக உங்களுடைய வேலை பளு அதிகமாகக்கூடிய, கவலைகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகையினால் யோகா தியானம் செய்வது, காலை பத்து நிமிடம், மாலை பத்து நிமிடம் தியானத்திலே ஈடுபடுவது, உங்களுக்கு பிடித்த இறைவனை வேண்டுவது, உங்களுக்கு நல்லது செய்தது என்று எந்த கோயில் எந்த நிலை நினைக்கிறீர்களோ அந்த நிலையை மீண்டும் அடைவது, அந்த கோயிலுக்கு சென்று வருவது, அந்த நட்பை மீண்டும் புதுப்பிப்பது என்று சிறப்புகளை பெற வேண்டும். குழப்பமே இல்லாத ஒரு நிலை இருந்தால் நிச்சயம் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். இந்த மாதத்திலே ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்று சொன்னால் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில் பயணங்கள் செய்யும் போதோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் சற்று கூடுதல் கவனம். பெண்களாக இருந்தால் சமையல் செய்யும் போது கூட சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஆகையினால் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்று இதை சொல்கிறேன். கூடுதல் கவனம் என்பது தேவை. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றிக்கான வழி என்பது இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் வெற்றி இருக்கிறது. ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் எதிரிகளின் விஷயத்துல சற்று கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். பக்தி மார்க்கத்தோடும் நன்னடத்தை நேர்மையோடும் இருக்கும்போது பக்தி கொண்டு உச்சம் தொடக்கூடிய அமைப்பை தருகிறது. நிச்சயமாக இந்த வழிகளிலே கனவிலும் காணாத லட்சுமி கடாட்சத்தை மிராக்கிள்ஸ் த்ரூ டிவினிட்டி நிச்சயம் கிடைக்கும். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்ப ராசியில் இருந்தால் அல்லது லக்னம் கும்பமாக இருந்தாலும் அல்லது ராசி கும்பம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இது பொதுவிலே பொருந்தி வரும். அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.